வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, ஆனால் அங்கே வந்து அவங்க அந்த கதையில கான்செப்ட் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க.
என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு, கருத்து சொல்லியிருக்காங்க, ஸோ அது நல்லா இருக்கு.
படம் வந்து சூப்பரா இருக்கு. அஹ் அதாவது குடும்பத்தோட கொண்டாடக்கூடிய ஒரு படம்.
இனிமே எவனும் அடிச்சுக்க கூடாது, இந்து முஸ்லீம்னு அடிச்சுக்க கூடாது. படம் வந்து அருமையா இருக்கு. மதவாதத்துக்கு எதிர் எது அதாவது மதவாதத்துக்கு மதவாதத்துக்கு எதிரான படம். ஓகே ஓகேவா? இனிமே எவனும் அடிச்சுக்க கூடாது, இந்து முஸ்லீம்னு அடிச்சுக்க கூடாது. ஏன்னா பிடிச்ச முஸ்லீம்ங்க வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. ஓகேவா? நமக்கு அதாவது அவங்களுக்கு தனி நாடு வேணும்னு சில பேர் போயிட்டாங்க. அவங்க வேற, நம்ம இந்திய முஸ்லீம்கள் வேற. அவங்கெல்லாம் வந்து ப எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக படம் பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய சிவன். நானும் சிவன் அடிமை தான். எனக்கு வந்து எனக்கு எனக்கு அண்ணாமலை தான், எங்க அருணாச்சலனாலே எனக்கு எங்க ரஜினி சார் தான், எங்க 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 சூப்பர் ஸ்டார் தான். அவரு சொல்லி தான் நானே கிரிவலம் சுத்திக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு பதினெட்டு வருஷமா சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அப்படிப்பட்டவர் இந்திய முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்துருக்கிறாரு பாரு. ரெண்டு ஊரையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு பத்து படம் எடுத்தோம்னு வச்சுக்க, பின்னாடி நம்ம நான் இன்னைக்கு செத்து போனா கூட நாளைக்கு என் பையன் நாட்டுல நிம்மதியா இருப்பான்ற விஷயத்த இந்த படத்துல கண்டென்ட்டா வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மை கதைன்னு சொல்றாங்க, உண்மைதான். ஏன்னா இருபத்தி ரெண்டுல கூட இந்த மாதிரி, சாரி தொண்ணூத்தி ரெண்டுல கூட இருபத்தி ரெண்டு முஸ்லீம்கள் செத்தாங்க. இதே மேட்ரு தான். ஓகேவா? அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை. அப்பெல்லாம் நீங்க பிறந்திருப்பீங்களா என்னன்னு தெரியாது, ஐயாவுக்கு தெரியும். ஓகேவா? இனிமே வந்து நம்ம இந்து முஸ்லீம் அப்படின்னு தனியா பிரிச்சு பார்க்கவே கூடாது. ஏன்னா நமக்குள்ளேயும் நம்ம ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க. ஓகேவா? ஒருத்தரை ஒரு மனிதனுக்கு நீ காசு பணம் அள்ளி கொடுக்கலாம் வேணாம். ஓகேவா? சந்தோஷப்படுத்த கூட வேணாம். ஆனா அளவிடாதீங்கடான்னு சொல்றாரு. அவனோட வேதனையில மை வேதனையில மட்டும் கை வைக்காதீங்கடான்னு சொல்றாரு சூப்பர் ஸ்டாரு. ஓகேவா? அருமையான படம், எல்லாரும் பாருங்க. இல்ல அது இன்னைக்குள்ள டூ கே கிட்ஸ் எல்லாம் இந்த படம் பாத்தீங்கன்னா நீங்களாம் ரொம்ப ஒற்றுமையா வாழ்வீங்கடா. நீங்க ஒற்றுமையா வாழணுன்றதுக்காக தான் நான் பேசுறேன். இப்ப எனக்கு என்ன வரப்போகுது? ஓகேவா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுறேன். படம் அருமையா வந்திருக்கு. இனிமே எவனும் வந்து ரத்தமா பாருங்க. எவனையாவது ஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா ரத்தமா பாருங்க. அவனோட பேரு, ஊரு, ஜாதி, கீதி, பதம் கீதம் எதையுமே வச்சு தனியா பிரி பிரிச்சு பார்க்காதீங்க. அவரு சங்கியாவும் இருப்பாரு, அல்லாவாவும் இருப்பாரு, ஏசப்பாவும் இருப்பாரு. அவரு மக்களோட பொது சொத்துடா. அந்த மனிதனை மிக்க மனித பிறவிடா. அவர் கடவுள் பிறவி. நான் அவரை வந்து கடவுளா தான் நான் பாக்குறேன். இந்த மாதிரி கடவுள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய இன்னும் பெரிய பெரிய ஸ்டாருங்க இந்த மாதிரி மதவாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்தை எடுத்து நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்தணும். தமிழக மக்கள் அப்படின்னா அடுத்த நாட்டுக்காரன் அப்படி எப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும். தமிழ்நாடுன்னா அப்படி செத்துக்கணும், அப்படி இருக்கணும். நாளைய தலைமுறைக்கு வணக்கம். இந்த படத்தை எல்லாரும் பாருங்க.
படம் எப்படி இருக்கு?
படம் வந்து சூப்பரா இருக்கு. அஹ் அதாவது குடும்பத்தோட கொண்டாடக்கூடிய ஒரு படம். அஹ் ரசிகர்கள் வந்து காலையிலேருந்து அணி திரண்டு வந்துட்டாங்க. அஹ் அவங்களோட ரசிகர்களோட பார்க்கறது வந்து ஒரு புதிய அனுபவமா இருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் படத்துல நான் வந்து முதல் முறையா நடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. டைரக்டர் ஐஸ்வர்யா மேம்க்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இந்த படத்தோடைய கதையை வந்து வேற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துலையும் லேக் ஆகாம விறுவிறுப்பா போவோம். நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். கமெண்ட்ரி அதான் எனக்கு வந்து அஹ், அது வந்து நீங்க நீங்க பார்த்துட்டு தான் சொல்லணும். நான் சொல்றதை விட நீங்க கொடுக்குற ரிவ்யூ தான் எனக்கு அது ஒரு பெரியதான். அதை தாண்டி ப்ரெஸ் மீட்லேயே ஐஸ்வர்யா மேடம் சொன்னது வந்து நான் வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துறாங்க. திவாகரோட கமெண்ட்ரி வேற லெவலில் இருக்கும், உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். அஹ் உங்களை திவாகரை வந்து மறக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னது வந்து நான் ரெண்டு நாளாக தூங்கவே இல்லை. அந்த அளவுக்கு மேடம் வந்து ரசிச்சு அந்த சீனை எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அதான் இந்த ரிலிஜன் பத்தி சொல்ல வராங்க, ஹிந்துக்கும் முஸ்லீமுக்கும். ஸோ அது வந்து செம்மையா இருந்தது. எல்லாருமே போய் பார்க்கணும். ஆக்சுவலி பார்த்தாவாச்சு புரியும், எல்லாருமே ஒண்ணுதான்.
ரஜினி சார் கிரேஸ் எப்படி இருக்கு?
என்ட்ரிலாம் வேற மாதிரி இருந்தது.
மொத்தமே எவ்வளவு நேரம் வராரு படத்துல?
வராரு, நிறைய இடத்துல வராரு. கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் இல்ல, வராரு.
ஃபுல்லா வராரு. பாஷாவோட கனெக்ட் பண்ணியிருந்தாங்க ஃபுல்லா, பட் ஆனா இப்ப இல்லன்றாங்க. அது எப்படி இருக்கு?
இல்ல இல்ல இல்ல, இதுல டிஃப்ரெண்டா நடிச்சிருக்காரு. நல்லா கருத்தெல்லாம் நல்லா சொல்லியிருக்காரு. செம்மையா.
இப்போ கிரிக்கெட் பேஸ் பண்ணி நிறைய மூவிஸ் வந்துருச்சு இல்லையா? இப்போ ப்ளூ ஸ்டார் கூட லாஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. இது எந்த அளவுக்கு டிஃபரா இருக்கு மூவி?
இது வந்து போய் பார்த்தா தெரியும். ஆக்சுவலி எப்படி சொல்றதுன்னு தெரியல.
நீங்க பார்த்துட்டு வந்தீங்களே, அதுக்காக கேக்குறேன்.
அப்படிலாம் இல்ல, கிரிக்கெட்லாம் அவ்வளோலாம் கொண்டு வரல. ரெண்டு எல்லாமே ஈக்குவலா கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே, எதை பேஸ் பண்ணி
டைலாக்ஸ் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு படத்துல?
தலைவரோட டைலாக்லாம் செம்மையா இருக்கு. அவரோட கருத்தெல்லாம் செம்மையா இருக்கு.
கிரிக்கெட் சம்பந்தமா என்ன சொல்ல வராங்க?
அ- அந்த சம்மந்தம் பத்திலாம் எதுவுமே சொல்ல வரல. இது வந்து வேற.
படத்துல அரசியல் அதிகமா இருக்கா, என்டர்டைன்மெண்ட் அதிகமா?
என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு. கருத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு.
ரகுமானோட சாங்ஸ் மியூசியம்ல எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. Thank.
ஓவராலா பேஸ் என்ன கருத்து சொல்றாங்க மொத்தமாவே?
புரியல.
ஓவராலா என்ன சொல்ல வராங்க மூவில?
அதான் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், ரிலிஜியன் எதுவுமே இல்ல.
ஸ்கிரீன் பிளே எங்கே லேக் தெரியுதா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல?
புரியல ப்ரோ.
லேக் எங்கே தெரியுதா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்?
ஆஹா, இல்ல இல்ல, செம்மையா இருக்கு. போர் அடிக்கல, போனதே தெரியல. நல்லா இருக்கு.
இருக்காருப்பா.
அதுதான் கேக்குறேன் நான். ஹீரோ ஹீரோ தான் இப்ப கெஸ்ட் ரோல்ல நிறைய பேர் சொல்ற போறாங்க.
படம் ஃபுல்லா இருக்காரு. அப்படிலாம் கிடையாது, படம் ஃபுல்லா இருக்காரு தலைவர். எல்லாருமே இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி. இது ஸ்டோரி பயங்கரமா இருந்தது.
ஒரே ஒரு ஜோக் மட்டும் சொல்லிட்டு போயிட்டான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சாங்ஸும் சூப்பரா இருந்தது, ரொம்ப அருமையா இருக்கு. செகண்ட் ஹாஃப்லயும் சாங்ஸ் கலக்கிட்டாங்க. ஒரு சாங் ஃபீல்.
என்னென்ன பிளஸ், அந்த ஜாதி மதம் எல்லாம் வந்து வேற வேற, நம்ம எல்லாரும் வேறன்னு காமிக்கிறாங்க. படத்துல எல்லாரும் ஒண்ணு அப்படின்றத சூப்பரா வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
கிரிக்கெட் மூலம் இதை சொல்ல வந்திருக்காங்களா இல்ல கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஒன் ஆஃப் the அங்கம்?
கிரிக்கெட் மூலியமா இல்ல ப்ரோ, ஆக்சுவலா என்ன கதை அப்படின்னா அந்த கிரிக்கெட்டை வந்து ஒரு சின்ன கருவியா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா கருத்து சூப்பரா சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கிற படமா இருக்குமான்னு தெரியல, ஆனா எல்லாருக்கும் தேவையான ஒரு படமா இருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பா தேவை.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ப்ரோ. சீரியஸா சொல்லணும்னா அவங்க வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒண்ணு, ஆனா அங்க வந்து அவங்க அந்த கதையில கான்செப்ட் எல்லாமே சூப்பரா டெலிவர் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க.
படம் எப்படி?
மேடம் படம் எப்படி இருக்கு மேடம்?
என்னெல்லாம் பிளஸ் இருக்கு?
மேடம் படம் எப்படி இருக்குது?
ஐயா எப்படியா இருந்தது படம்? என்னெல்லாம்
எந்த படத்துல இல்லாம இந்த படத்துல நல்லா பேசுவாங்க. படம் அருமையா இருக்கு. விஷ்ணு விஷால் இன்னும் நல்லா இருந்துச்சு.
என்னெல்லாம்
ஜாதி மதத்துக்கு ஒப்புமைக்கு இந்த படம் தலைவர் பயங்கரமா கொடுத்துருக்காங்க. இனிமேட்டு ஜாதி மதத்துக்கு இந்தியாவில் இடமே கிடையாது, எல்லாம் ஒரே ஜாதி.
இந்த படம்
என்னெல்லாம் பிளஸ்
நீங்க என்ன சொல்லிட்டு போனா
எப்படி சார் இருந்தது படம்? என்னெல்லாம் பிளஸ்?
லைக் ரெண்டு கம்யூனிட்டி யூனி யூனிட்டியை பத்தி பேசுறது அதான் bro. Nice story. Second half class.
Okay. படம்
ரஜினிக்காக நூத்தி பத்து வாட்டி பார்க்கலாம்.
நின்னு சொல்லிட்டு போறேன். நான் படம் எப்படி இருக்குது?
படம் சூப்பர், நல்ல மெசேஜ் இருக்கு. ஐஸ்வர்யா மேடம் சூப்பர் டைரக்டர். இதே போல இந்து முஸ்லீம் ஒண்ணா
வேற மாதிரி தலைவர், வேற மாதிரி. படம் என்ன ஒரு ஒரு ஓகே இங்க இருக்கல இருக்கல. ஆனா படம் எப்படி இருக்குது?
தலைவருக்காக உயிரை ஒண்ணா கொடுப்போம் நாங்க. என் தலைவர் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்தா மாதிரி.
மத்தியில் ஆட்சி பண்றவங்களே இந்த படத்தை பார்க்க சொல்லுங்க. பயங்கரமா இருந்துச்சு bro, பயங்கரமா இருந்துச்சு. தலைவர் மிரட்டி விட்டாரு.
படம் நின்னு சொல்லிட்டு நின்னு சொல்லிட்டு வாங்க. அப்படியே அப்படியே. ஆ
நாங்க ரஜினி சார் பார்க்கறதுக்கு தான் வந்தோம். ஆனா படமும் நல்லா இருக்கு.
படம் போடலாம் போதுதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் டிஃபரெண்ட் இருக்குதான். ரஜினி ஃபுல்லா ஃபுல் ஃபுல் டைம் வர்றாரு. ரஜினி ஃபுல் படம் வர்றாரு.
கொஞ்ச நேரம் வராரு, பட் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நேரமே வராரு.
நல்லா இருக்கு. Okay okay.
படம் வேற லெவல். ஹேட்ஸ் ஆஃப் டு தலைவர். இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட், அவரை மாதிரி அவர் மாதிரி ஒரு ஸ்டார்டம், இப்படி ஒரு டைலாக் ரைட்டிங். எனக்கு ஐஸ்வர்யா மேம் ஒரே ரிக்வஸ்ட், தனியா சோலோவா தலைவரை வச்சு ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கணும். அப்படி எடுத்து வச்சிருக்காங்க தலைவரை. ஒரு ஃபேன் கேர்ளா எடுத்திருக்காங்க படத்தை.
படத்துல ரெண்டு விஷயம், ரஜினி அழுதா ஆடியன்ஸ் அழுதுட்டாங்கன்னா, ரஜினி சிரிச்சு ஆடியன்ஸ்.
வாய்ஸ் வாய்ஸ்
தலைவர் நடிப்பு
இந்து முஸ்லீம் எப்படி இருக்கணும்னு காட்டிருக்காங்க. இந்த மாதிரி காட்டினா போதும், யாரும் பிரிக்க மாட்டாங்க ஜனங்க. இப்படிதான் இருக்கணும் ஒற்றுமை.
படம் ரொம்ப ஒரு நல்ல கருத்தான ஒரு படம். இந்த படத்தை வந்து ரஜினி அவர்கள் நடிச்சு நடிச்சதுனால படம் ரொம்ப ரீச் ஆகுது. உண்மையிலே இந்த கருத்து வந்து இந்து முஸ்லீம் வச்சு அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கருத்துக்கு அகேன்ஸ்டான ஒரு இது, ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரஜினி வந்து பாத்தீங்கன்னா
ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப சூப்பரா யூஸ் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா நைன்டிஸ்ல வந்து ரஜினி ரொம்ப பவர்ஃபுல்லா நடிச்சிருப்பாங்க. அந்த ஃபீல் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டர்ல கிடைச்சது. தேட்டருக்கு அப்புறம் இப்போ இந்த படத்துல தான் கிடைக்குது. ரொம்ப சூப்பரா யூஸ் பண்ணிருக்காங்க.
படம் எக்ஸலண்டா இருக்குது. இனிமே வந்து ஜாதி மதம் நம்மளை எவனும் பிரிக்க கூடாது.
சார், கண்டிப்பா சார், இது வந்து அவங்க என்ன கதையா சொன்னாங்களோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி படம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. Thank you.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பாத்தீங்களா, எப்படி இருந்தது சார்? அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது சார்?
உள்ளே பாருங்க, தெரியும். இருக்கிறாங்க, உள்ளே பாருங்க.
Okay sir.